Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், RCB தான். எஸ், மெகா ஆக்ஷன் நவம்பரில் நடக்க போது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. Retention maximum of six, five plus one. அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டோம். நிறைய பேர் பேச ஆரம்பிங்க சார், எல்லோரும் பேசுகிறாங்களேன்னாங்க. கபடி இருக்கிறதுனால ஜாஸ்தி பேச முடியல. இப்போ டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு சேனல் ஒரு ஒரு டீமை பற்றி பேசுகிறோம். இந்த ரீட்டைன்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும், மோஸ்ட் ப்ராப்ளி இதை தான் ரீட்டைன் பண்ணுவாங்கன்னு காரணத்தோடு நான் சொல்கிறேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது எப்படி இல்லாமல் இருக்கும்? நான் சொல்கிறத எப்படி ஒத்துப்பீங்க? Opinion differs but it matters. உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்கள், நம்ம சேர்ந்தே பயணிப்போம். சோஷியல் மீடியாவே அதுக்கு தானே, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ், ரைட். இசால் கப் நம்தே ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து கேட்டுட்டு இருக்கேன் நான். கிட்டத்தட்ட எவ்வளோ, பதினாறு வருஷம் ஆயிடுச்சா? ரைட்டு. இதுலேருந்து ஒன்று தெரியுது, என்ன தெரியுது? பிகர் the team, பெரிய பெரிய பிளேயர் வச்சா டசன்ட் கேரண்டி you success. பா, எல்லாம் உலகத்தில் இருக்கிற பெரிய பிளேயர்லாம் இங்கே வாங்கப்பான்னா கப்பு ஜெயிச்சிட முடியுமா? ம் விராட் கோலியோட அவர் பெரிய பிளேயர் வேணும். எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்களே, Yuvraj Singh, Pietersen, Maxwell, Dinesh Karthik, Chris Gayle, A B de Villiers, பா you name it. Anyway, அது என்னன்னே தெரில, ஏன் அவங்க ஜெயிக்க மாட்டுறாங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொரு வாட்டியும் அட்லீஸ்ட் விராட் கோலிக்கான ஜெயிங்கப்பா. இப்போ தான் தட்டு தட்டு மாதிரி ஐசிசி கப்பு தோனிக்கு அப்புறம் இப்போ தான் ஜெயிச்சிருக்கோம். டூ தௌசண்ட் தேர்ட்டீன் தான் கடைசி ஐசிசி கப்பு ஜெயிச்சது. இப்போ ரோஹித் சர்மா கேப்டனில் டி டுவெண்ட்டி ஜெயிச்சிட்டோம். இப்போ பார்ப்போம் RCB க்கு என்ன ஆகுதுன்னு. ரிட்டன்ஷன், என்னோட ரிட்டன்ஷன் இப்படி தான். இந்த வாட்டி தான் ஒரு புது ரூல் கொண்டு வந்துருக்காங்க, தெரியும் இல்லையா? ஆர்டிஎம் ஆகட்டும், ரிட்டன்ஷனில் கூட நீ ஆறு பேரும் நீங்கள் இவரை கூட அஞ்சு பேரை கூட நீங்கள் ஓவர்சீஸாகவும் வச்சுக்கலாம், இந்தியனாகவும் வச்சுக்கலாம். There is no restriction. ஒரு அன்கேப்டு பிளேயரு. ஸோ அப்புறம் ஆர்டிஎம் வந்து நீங்கள் மூணு யூஸ் பண்ணால் மூணு, அதை பற்றிலாம் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ஆறு பேர் ரிட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கோர் அப்படியே இருக்குன்றதுக்கு தானே ஆறு அலோவ் பண்ணிருக்காங்க. ஆ அதனால் நான் ரெண்டு பேர் தான் வச்சுப்பேன், பாக்கி பதினோரு பேர் எடுத்தேன்னா இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும் இல்லையா? ஸோ அதனால் ஆறு பிளேயர் எல்லா டீமுக்கும் நான் ஆறு ஆறு பிளேயர் தான் நான் சொல்ல போகிறேன். அது போக போக பார்ப்போம். இது எக்ஸாம்பிளோட சொல்கிறேன், வித் ரெக்கார்ட்ஸோட. குற்றம் போகலாம் அடிச்சு விடல நான். Okay, right. R C B, Virat Kohli, yeah. Player retention is very very crucial crucial part. இப்போ auction, majority of the tournaments are won இந்த ஆக்ஷன் டேபிளில் தான். ஆக்ஷன் டேபிள் நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க, அது ரிஃப்ளெக்ட் ஆகும் கிரவுண்டு உள்ள. ரைட், அது ரொம்ப முக்கியம். அது அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கணும். இந்நேரம் பதினாறு வருஷத்தில் என்ன செலக்ட் பண்ண போகிறீங்க? பேலன்ஸ்டு டீம் வேணும், mixed of experience and youth. ஏன்னா இது மூணு வருஷம் ஆப்ஷன் இது. இதை விட்டா இனிமேல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தான். ஸோ நெக்ஸ்ட் மூணு வருஷத்துக்கு வரை இவங்க பிளான் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாரையும் வச்சுக்க முடியாது. ஸோ இப்போ ஃபேப் டுப்ளஸே எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு. அவர்லாம் நாற்பது வயசு ஆயிடுச்சு, இன்னொரு மூணு வருஷத்துக்குலாம் சான்ஸே கிடையாது. Is not Dhoni. Fan base ஆகட்டும், அவரோட இன்னும் அவர் கொஞ்ச நேரத்துக்கு வந்தாலும் பேட்டிங்கில் கழுவிட்டு போயிடுவார் தோனி. எனவே அது சிஎஸ்கே வரும்போது அதை பற்றி பேசுகிறேன், இதை பற்றி பேசுகிறோம். இது என்னோட ஒப்பீனியன் பியூர்லி, அண்ட் உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், மேட்ச் பண்ணி பார்ப்போம். ரைட், ஆறு பேர், மூணு இந்தியன், மூணு ஓவர்சீஸ் சொல்ல போகிறேன் நான். அந்த ஆறில் ஒன்று அன்கேப்டு பிளேயர். ஃபர்ஸ்ட் அன்கேப்ட் பிளேயரே பேசுகிறோமே, Yash Dayal. Yes, uncapped player, left arm fast bowler. எல்லாருமே வர வர லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பால் வர அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா vulnerable, not only Indian players, mostly நம்ம டாப் ஆர்டர் பாருங்க, லெஃப்ட் ஹேண்டரில் தான் அவுட் ஆவாங்க இன்டர்நேஷ்னலில். ஓவர்சீஸில் நிறைய பேர் லெஃப்ட் ஹேண்டரில் தான் அவுட் பண்ணுறாங்க. ஒபைத் மொக்காய் விக்கெட் இருக்கிறாரு, மிச்சல் ஸ்டார்க் இருக்கிறதுல ஆச்சரியம் இல்லை. ஒபைத் மொக்காயில் இருக்கிறார் விக்கெட், ஆறு wicket, left arm fast bowler. Sam Curran, இது மாதிரி நிறையா இருக்குது. So Yash Dayal is a very good left arm fast bowler. And எப்படி நடராஜ் அண்ட் எஸ்ஆர்ஹெச்சுக்கு அது மாதிரி அன்கேப்டு பதினஞ்சு விக்கெட்டே ஒன்றுமே எடுத்தான்னு நினைக்கிறேன் போன சீசனு. அண்ட் எல்லா பேட்ஸ்மேனுமே லெஃப்ட் ஹேண்ட் பா ஆங்கிள் மூவ் ஆகும் இல்லையா, ரவுண்ட் the wicket வந்து லெஃப்ட் ஆர்ம் ஆர்ம் ஸ்விங் பண்ணி உள்ளே வரும்போது அது இன் ஸ்விங் ஆகும்போது கஷ்டம் ரெண்டு ரீட் பண்ணுறது. அண்ட் ஸோ யஷ் தயால் கண்டிப்பாக அன்கேப்டு பிளேயர். இப்போ கேப்டு பிளேயருக்கு வருவோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஓவர்சீஸை பார்த்துருமோ. Obviously first Will Jacks is an aggressive batsman, England new find. He can adapt any situation, adapt பண்ண முடியும், எனி மூமெண்ட் அக்சலரேட் பண்ண முடியும், சர்றன்னு ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. இங்கிலாண்டோட சென்சேஷன் சொல்லலாம். ஆஃப்டர் இப்போ கெவின் பீட்டர்சன் அண்ட் ஆண்ட்ரூ ஃபிளின்டாஃப்க்கு அப்புறம் நீங்கள் வந்து single double single double player நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஜோ ரூட் ஆகட்டும், இயன் பெல்லு, அலஸ்டர் குக்கு, ஆண்ட்ரூ ஸ்ட்ரவுஸு, ஸோ இவங்களாம் அப்படி தான். மொயின் அலி, மொயின் அலியானோ ஓகே போலிங் கொடுங்க. ஸோ இவர் வந்து வெரி அக்ரெசிவ் will Jacks. பாகிஸ்தான்லலாம் போய் ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நிறையா க கவுண்டி விளாட்றாரு, பிக் பேஷ் விளாட்றாரு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. So Will Jacks allrounder, off பிரேக்கும் தேவைப்பட்ட போடுவார், off spin. Single handedly you can take the match away, right. அப்புறம் யாருப்பா, Cameron Green, yeah promising allrounder ஆஸ்திரேலியாவுக்கு அதே மாதிரி தான் ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர். Will ஜாக்ஸுக்கு இவருக்கு என்ன வித்தியாசம், ஸ்பின் ஆல்ரவுண்டர், இவர் ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர். RCB க்கு போன சீசனோட ஃபர்ஸ்ட் சீசன் மும்பை இந்தியன்ஸ் விளையாண்டாங்க. அவர் வேண்டாம் நீ இப்போ நாங்கள் ஹார்திக் பாண்டியா வச்சுக்கிறோன்ட்டு ஹார்திக் பாண்டியா கூட்டி இவர் அமுச்சு விட்டாங்க. தெரியும், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் இவரெலாம் இன்னொரு அஞ்சாறு வருஷத்துக்கு விளையாடலாம். ஸோ அதனால கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. Bat and ball and fielding, height வேறையா முறை மாதிரி இருக்கும் கையெல்லாம் ஸ்லிப்பில் நின்னாருன்னா பால் தப்பிக்க முடியாது கையிலேருந்து. Rare commodity such genuine fast bowler நீங்கள் பார்க்குறது இந்த ஜெனர இப்போது இந்த காலகட்டத்தில். அதெல்லாம் ஒரு காலத்தில் முடிஞ்ச பென் ஸ்டோக்ஸு அந்த பீரியடில் ஏன்னோ கபில் தேவ், இம்ரான், ஆட்லி, ஜாக் கல்லிஸ், இயன் போத்தம் இருந்தாங்க. அப்போ பென் ஸ்டோக்ஸு, ஃபிளின்டாஃபு அப்படின்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஜிம்மி நீஷம் இந்த மாதிரி வந்துச்சு குட்டி குட்டியாக. அப்புறம் நம்ம ஷர்துல் தாக்கூர், இவங்களாம் ஆல்ரவுண்டர், யா ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர். அந்த இதில் பார்த்தீங்கன்னா Cameron Green is a very good useful player, கண்டிப்பாக அவர் ரீட்டைன் பண்ணுவாங்க. அப்புறம் ஆப்வியஸ்லி இருக்க இருக்க மேக்ஸ்வெல் என்ன ஒன்று அப்பப்போ குழந்த மாதிரி எங்கேயாவது ஊந்துருவார். டீச்சர் கூட விளையாடினு விழுந்தார், கோல்ஃப் விளையாடும் போது அந்த கோல்ஃப் வேன்லேருந்து கீழே விழுந்தார், அப்பப்போ இன்ஜுரி ஆகிடுது. பட் மேட்ச் வேணால் any day you can turn the match single handedly. Picture பாக்கி தோஸ் அவர் கிரவுண்டில் இருந்தாருன்னா அவர் மேட்ச் முடியலன்னு அர்த்தம், நீங்கள் கிளம்பவே தேவையில்லை. போலிங்கும் நல்லா போடுவார், ஆஃப் ஸ்பின்னு புது பால்லையும் போடுவார், நியூ பாலும் போடுவார். வாஷிங்டன் சுந்தர் மாதிரி அவர் நியூ பால்லையும் போடுவார், மிடில்லையும் போடுவார், எப்போ வேணா போடுவார். லாங் பவுண்டரி இருந்துன்னு வச்சுக்கோங்க மிட் விக்கெட்டில், இவர் ஆங்கிள் ஓவர் the விக்கெட்டில் வந்து கொண்டு வரும்போது நீங்கள் ஸ்லாக் ஸ்வீப்போ ஏதாவது பண்ணீங்கன்னா டீப் மிட் விக்கெட்டில் கேட்ச் தான். அதனால் மேக்ஸ்வெல் டக்குன்னு பார்த்தா நாலு விக்கெட்லாம் எடுத்திருக்காரு நிறைய வாட்டி. As long as he's in the crease, match is not over. So அதனால் Maxwell, Cameron Green and Will Jacks. Right, அப்புறம் இந்தியன் பிளேயருக்கு வரும் Mohammed SIRAJ. Yeah, very good fast bowler, can move the ball in swing and out swing ரெண்டுமே பண்ண முடியும். ஸ்விங்கும் பண்ணுவார், சீமும் பண்ணுவார். மாய்ச்சருக்கு தகுந்த மாதிரி பிச்சு ரெட் சாயிலோ பிளாக் சாயிலோ என்ன மாதிரி இருந்தாலும் you can read the pitch very well. அவரை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணால் வெரி குட் பிளேயர். இந்தியாக்கே மூணு ஃபார்மேட் விளையாண்டார், டெஸ்ட், ஒன் டே, டி டுவெண்ட்டிலாம். சாலிட் பேஸ் இருக்குது, ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸில் கொண்டு வர ஸ்லோவர் டெலிவரி இருக்குது. ஸோ டெஃபினெட்லி அவர் கீ போலிங் அட்டாக், அவர் தான் லீட் பண்ண போகிறார். So he has to be there, Mohammed SIRAJ. Right, அஞ்சு அஞ்சு ஆறாவது யாருன்னா சொல்லணுமானா VIRATKOHLI தான். King Kohli, all time highest scorer in I P L history. And அவரோட கன்சிஸ்டன்சிஸ்லாம் வேறு லெவல். டீம் ஜெயிக்குதோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து கன்சிஸ்டண்ட்டாக ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. Unmatchable you know all the seasons. இவரை மாதிரி ஒரு பேட்டிங், you know fitness ரொம்ப முக்கியம். அது வேறு இவரும் மூணு ஃபார்மேட் ஒரு காலத்தில் test, one day, T twenty இந்தியாவுக்கு. இப்போ தானே டி டுவெண்ட்டி ரிட்டையர்மெண்ட்டு. அப்புறம் ட்ராவலிங்கு, செக்இன்னு, ப்ராக்டிஸு, மீடியா, எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். ரெண்டு மாதம் ஐபிஎல் வேறு, டே அண்ட் நைட்டு ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணி விளாட்றோன்னா hats off to his fitness and commitment. Super VIRATKOHLI. Right, கண்டிப்பாக அவர் ரிட்டர்ன் பண்ணி தான் ஆகணும். ரைட், ஸோ சொல்லிட்டேன் நான் மூணு இந்தியன், மூணு ஓவர்சீஸ் பிளேயர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து சொல்லுங்கள். எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல பொறி பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.